பிரபஞ்சத்தின் ஆதார சக்தியே பெண்கள் தான். ஒரு ஆண் ஜாதகம் எதற்குமே பயனற்ற ஜாதகமாக இருந்தாலும் கூட ஒரே ஒரு இடம் ஏழாம் பாவகம் கலத்தரஸ்தானம் மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால், வரக்கூடிய மனைவி நல்ல ஜாதகமாக அமைந்தது அப்படின்னு சொன்னால், கொடுப்பனையான பெண் ஜாதகம் அமைந்ததுன்னா சிறப்பான முன்னேற்றம் அந்த ஜாதகருக்கு. அதாவது ஒரு முட்டாளாக இருந்தாலும் கூட அற்புதமாக முன்னேறி வந்துடுவான். இதில் நிறைய ஆண்கள் செய்கிற தவறு என்னென்னா, பெண்ணுடைய மர்மஸ்தானத்தை குறித்தே வைத்து வாயில் எப்போ பார்த்தாலும் அதை பற்றியே வந்து கெட்ட வார்த்தைகளாக பேசுவது. அப்படி பேசினா தரித்திரம் மட்டுமல்ல, அடுத்த மரணம் கூட ரொம்ப கொடுமையானதாக இருக்கும்.